ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன ஒரு சூப்பரான ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இப்ப வந்து சர்க்கரை நோய் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருந்தாலும் சரி, அதாவது நாள்பட்ட சர்க்கரை நோயா இருந்தாலும் சரி, ஈஸியா ஹோம் ரெமெடி மூலமாவே நம்ம சர்க்கரை நோய் வராமலும் வந்ததை எப்படி தடுத்துக்கலாம், எப்படி சர்க்கரையோட லெவலை நம்ம வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதாவது கணையத்தோட செயல்களை ரொம்ப சீராக்கி இன்சுலினை அதிகமா சுரக்க வச்சு சுகரை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கான ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மேக்சிமம் ஹோம் ரெமெடியிலேயே நல்ல தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாட்டு மருந்துகளை பயன்படுத்துறனாலையும் சுகரை நம்ம கட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். மேக்சிமம் சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்னாவே அவங்க வந்து கால்கள், கணையம், கிட்னி இதுல எந்த ஒரு தொந்தரவுகளும் இல்லாம தொந்தரவுகள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவர்களை அதிகமா கிட்னி, கணையம், கால்களை தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கும், ரொம்ப அதிகமாவே பாதிச்சிரும். இதனால அடுத்தடுத்த தொந்தரவுகள் வர ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அதாவது சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டோம், இன்சுலின் நல்லா சுரக்குது, கணையம் நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்னாவே சர்க்கரை நோயில இருந்து நம்ம பாதி ஆல்மோஸ்ட் விடுபட்டுட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு ஒரு நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நூல்கோல் எடுத்துக்கோங்க. இந்த நூல்கோலை வந்து நீங்க நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி, அதாவது கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்க ஜூஸா காலையில எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்துல சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது மட்டும் இல்லாம சர்க்கரையோட அளவு ஒரு சில நாளைக்கு அதிகமா இருக்கு, ஒரு சில நாளைக்கு குறையுது, இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாம எப்பவுமே சர்க்கரையோட அளவை ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு இந்த நூல்கோல் ஜூஸ் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சில சில ரெமெடிஸ் இருக்கு. சோ நீங்க இந்த நூல்கோல் ரெமெடியை ஃபாலோ பண்ணிட்டு அதுல உங்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கறத பத்தி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த நூல்கோல் ஜூஸை வந்து யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா, சுகர் லெவல் ரொம்ப அதிகமா இருக்கு, குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த நூல்கோல் ஜூஸ் எடுத்துக்கோங்க. பெரியவங்களா இருந்தா நார்மலா ஒரு இவ்ளோ சைஸ் நீங்க நூல்கோல் எடுத்து ஜூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்களா இருந்தா உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு ஜூஸ் வரணும். கொஞ்சம் தண்ணி ஊத்தி அரைக்கும் போது ஒரு டம்ளர் அளவுக்கு வரணும். இதுக்கு வந்து நேச்சர் ரெமெடிங்கிறனால எக்ஸாக்டா உங்களுக்கு வந்து கிராம் அளவு இந்த மாதிரி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக சுகர் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா சுகர் லெவல் குறையறத உங்களால உணர முடியும்.
ஒரு சில உணவுகள் எடுத்துக்கிட்டா சுகர் அதிகரிக்குது, ஒரு சில உணவுகள் எடுத்துக்கும் போது சுகர் லெவல் குறையுது. இந்த மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல ரெமெடி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இவ்வளவு சைஸ்க்கு புடலங்காய் எடுத்து விதையை நீக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பீர்க்கங்காயும் இதே அளவுல எடுத்துக்கிட்டு நீங்க அதையுமே சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டு ரெண்டையுமே கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்க வந்து ஜூஸா அடிச்சு குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பா மாற்றத்தை உங்களால உணர முடியும். ரொம்ப ஈஸியான ஹோம் ரெமெடி தானே, ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்ததா சுகர் லெவலை பேலன்ஸ்லயே வச்சுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சுண்டைக்காய், அதாவது காய்ந்தது, உப்பு இல்லாதது, அது ஒரு நூறு கிராம் எடுத்து ட்ரை பண்ணி நல்லா பவுடர் பண்ணி ஒரு டைட் கண்டெய்னர்ல எடுத்து வச்சுக்கலாம். சீரகமும் அதே மாதிரியே நூறு கிராம் எடுத்து அதையும் பொடி பண்ணி வச்சுட்டு இந்த ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே டீ மாதிரி ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வரும்போது எப்பவுமே ஸ்டேபிளா, அதாவது பேலன்ஸ் பண்ணியே வச்சிருக்க கூடியது இந்த டீ அப்படின்னே சொல்லலாம். அதனால அது இல்லாம இது ஹோம் ரெமெடி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் இல்லாம உடலை ரொம்ப ஆரோக்கியமா தான் வச்சுக்குமே தவிர தொந்தரவுகள் இல்லாம கண்டிப்பா இந்த ரெமெடி உங்களை காக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டீயை நீங்க காலை மதியம் ரெண்டு வேளை கூட எடுத்துட்டு வரலாம். இல்லைங்க என்னால மதியம் எடுத்துக்க முடியாது, நான் ஜாபுக்கு போயிடுவேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் காலையில ஒரு டைம் எடுத்துக்கிட்டு திரும்ப நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சீரகம், சுண்டைக்காய் அந்த காய்ந்தது இந்த தூளை நீங்க எடுத்துட்டு வரும்போது டீயா போட்டு குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்கும். சுகர் லெவல் ஹை ஆகாம லோ ஆகாம பேலன்ஸ்லயே இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி, அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா ஃபாலோ பண்ணி மாற்றத்தை உணருங்க. அதாவது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருந்தாலும் யூரிக் ஆசிட் வந்து ரொம்ப அதிக அளவுல இருக்கு, கிரியாட்டினைன் லெவல் கூட எயிட் நைன் இந்த மாதிரி ரேஷியோல இருக்கு, இப்ப டயாலிசிஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க, கை கால்கள் ரொம்ப வீக்கமா இருக்கு, இந்த மாதிரி மேஜரான தொந்தரவுகள் இருக்கிறவங்க கூட இப்ப நான் சொல்ல போற இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா டென் டு டுவெண்ட்டி டேஸ்ல ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். என்ன அப்படின்னா பார்லி தான். நம்ம நைட்டே என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்லியை ஒரு டம்ளர் ஒரு ஒன்னேகால் டம்ளர் தண்ணியில ஊற வச்சிருங்க. காலையில அந்த தண்ணியை மட்டும், அதாவது பார்லியை ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணியை மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்க நல்லா வடிகட்டிட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டயாலிசிஸ் அளவுக்கு உங்களுக்கு இஷ்யூஸ் உடம்புல இருந்தா கூட அந்த தொந்தரவுகள்ல இருந்து ஒரு நல்ல மாற்றம் டென் டு டுவெண்ட்டி டேஸ்ல கிடைக்கிறத நீங்க உணர முடியும். அந்த பார்லியை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய பறவைகளுக்கு கூட நீங்க உணவா கொடுத்துடலாம். டெய்லியும் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து பாருங்க, கண்டிப்பா யூரிக் ஆசிட் லெவல் குறைஞ்சு கிரியாட்டினைன் லெவலும் குறைஞ்சு ரொம்ப ஆரோக்கியமா கை கால்கள்ல வீக்கம் இல்லாம கிட்னி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் உங்களை நெருங்காம ரொம்பவே ஆரோக்கியமா வளமோட வாழ்றத கண்டிப்பா உணர முடியும். சோ இந்த ஹெல்த் டிப்பை நீங்க நாலு பேருக்கு பகிர்ந்து நலமுடன் ஆரோக்கியமுடன் எல்லாருமே வாழ்றதுக்கு மனமாற நம்ம யோகம் சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம டெய்லியுமே முதிரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு சுகர் கண்ட்ரோலுக்கு என்ன ஒரு முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா அபான முதிரை தான் பார்க்க போறோம். இந்த முதிரையை நம்ம ரொம்ப சிம்பிளாவே பண்ணலாம். எப்படி அப்படின்னா நம்மளோட நடுவிரல், மோதிர விரல் இந்த ரெண்டுமே கட்டை விரலோட நுனியில ஜாயிண்ட் ஆகணும். எப்பவுமே நம்ம எந்த விரல்களை ஜாயின் பண்ணாலும் அதோட நுனிகள் தான் ஜாயிண்ட் ஆகணுமே தவிர மற்ற இடங்கள் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி போஸ்டர்ல உங்களோட ரெண்டு கைகளையுமே நீங்க ரொம்ப ரிலாக்ஸ் மைண்டோட முதுகு தண்டை வளைக்காம நேரா வச்சு டெய்லியுமே ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த மாதிரி முதிரையை நீங்க அபான முதிரையை எடுத்துட்டு வரும்போது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் நச்சுக்களுமே மலம் மூலமா வெளியேறத உணர முடியும். அது மட்டும் இல்லாம சுகரை ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்குமே இந்த அபான முத்திரை பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணி சுகர் லெவலை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. நாம தினமுமே வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு என்ன வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு, கொலஸ்ட்ராலை குறைச்சுக்கிறதுக்கும், டைஜஸ்டிவ் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்குமான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம கட்டை விரலுக்கு கீழே இதுதான் நம்மளோட பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. சென்டர்ல ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே மேல ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு கீழே ஒரு அழுத்தம், இந்த மாதிரி இந்த ஏரியால நீங்க அழுத்தம் கொடுக்கும்போது சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம், கொலஸ்ட்ரால் தொந்தரவுகள் இல்லாம இருக்கலாம், ஈஸியா டைஜஷன் ஆகிறதுக்குமே இந்த வர்ம புள்ளி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெய்லியும் டூ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இந்த வர்ம புள்ளியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா சுகரை எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஹோம் ரெமெடி பற்றி இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ்க்கு யாராவது சுகர் ப்ராப்ளம் இருக்கு, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான இந்த ஹோம் ரெமெடி வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நீங்க நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அந்த ஹெல்த் டிப் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம்.